ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்ம பணத்தை அழித்து நமக்கு வறுமையை கொடுத்து மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய சில மரங்கள் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை வேரோட பிடுங்கி போட்டுறது நல்லது. சில மரங்களை நம்ம வீட்டு பக்கத்தில் வளர்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொன்ன சில அறிவுரையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் கிருஷ்ணனோட நண்பர் வந்து துவாரகையில் இருக்க கிருஷ்ணனை பார்க்கறதுக்காக போகிறார். அப்படி போகிறப்ப அவரை பார்த்து ரொம்ப சந்தோஷம் கிருஷ்ணனுக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக மாலை பொழுது உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேச்சு எதை நோக்கி போகுது அப்படின்னா சில மரங்களை பற்றி பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது ஒவ்வொரு மரத்தை பற்றியும் கிருஷ்ணன் வந்து அதோட தன்மையை பற்றி சொல்லிட்டு வரும்போது இவருக்கு ஒரு கேள்வி என்ன கேட்குறாரு அப்படின்னா, பரமாத்மா உங்களுக்கு தெரியாததில்லை, இந்த உலகமே எத்தனையோ மரங்களை கொண்டுள்ளு, இந்த உலகத்தில் எத்தனையோ மரம் இருக்குது. அப்படி இருக்கிற மரங்களில் மனிதனுக்கு ரொம்ப பெரிய நன்மை செய்யக்கூடிய மரங்கள் எது? எதை வந்து மனிதன் தன் வீட்டில் வச்சு வளர்க்குறதால ரொம்ப பெரிய பயனடைவான்? எந்த மரங்களை வீட்டில் வச்சு வளர்க்காம இருந்தால் அவனுக்கு நல்லது அப்படிங்கிறத சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்கு கிருஷ்ணன் சொல்லுவார், ரொம்ப ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்க, மனித குலத்துக்கு தேவையான விஷயத்த உன் கேள்வி மூலமாக இந்த மனித குலம் அடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த கதையை யார் கேட்குறாங்களோ அவங்களோட பாவங்கள் அழியும் அப்படின்னும், இந்த கதையை யார் வந்து தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் சொல்கிறார். முன்னொரு காலத்தில், அதாவது புராண காலத்தில், விசித்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைர வியாபாரி, அதாவது வைர வியாபாரத்தில் ஓஹோன்னு கொடி கட்டி பறந்தவர். அவர்கிட்ட இல்லாத செல்வ செழிப்பு இல்லை, அவர்கிட்ட இல்லாத செல்வ வளம் இல்லை. பக்கத்தூரில் இருக்க சிறு தொழிலாளிகள் கூட இவர்கிட்ட வந்து வைரத்தையோ இல்லை பணத்தையோ கடனாக வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணி அது மூலமாக எத்தனையோ பேர் நல்ல விஷயம் நிலைமைக்கு வந்தவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட அவருக்கு வீட்டில் வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்போ ஒரு நல்ல அழகிய பெண்ணாக பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ரொம்ப நல்ல பொண்ணு. ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறப்ப ஒரு நாள் இவர் கேட்குறாரு, விசித்திரன் கேட்குறாரு, உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா? நம்மக்கிட்ட எவ்வளோ செல்வம் இருக்குது, நீ எதையாவது விரும்புறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து யமுனை ஆற்றுக்கரை பக்கத்தில் எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க, அந்த ரம்மியமான சூழலில் வாழணும்னு நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசை அப்படின்னதும், இது அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா இல்லையா மனைவியோட ஆசை, அதுவும் அன்பு மனைவியோட ஆசை அப்படிங்கிறதால உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு பெரிய மாளிகையை யமுனை ஆற்று கரையில், அந்த கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் இவரோட இடத்துல ஒரு பெரிய மாளிகை கட்டுறார். அந்த ஊரே வியக்கிற அளவுக்கு ஒரு மாளிகை கட்டுறார். மாளிகை கட்டி மனைவியை கொண்டு போய் அங்கே குடி வைக்கிறார். குடி வைக்கிறப்ப மனைவிக்கு ரொம்ப சந்தோஷம், நான் கேட்டதுக்காக கணவன் வந்து இவ்வளோ பெரிய மாளிகையை அதுவும் நம்ம விரும்பின இடத்துல கட்டி கொடுத்துருக்காங்களேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இடத்துல நந்தவனம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய செடிகளையும் மரங்களையும் நடுறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை நல்லா அழகாக்கிக்கணும், ரம்யமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில மரங்களையும் செடிகளையும் அவங்க நடும்போது சில அபசகுணமுடைய செடிகளை அவங்களுக்கு தெரியாமலே அவங்க நடவு பண்ணிடுறாங்க. அதை நட்டு வளர்க்க வளர்க்க அந்த செடி வளர வளர இவங்க வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக லாபம் குறைஞ்சி நஷ்டத்தை இவர் சந்திக்க ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் நஷ்டத்திலிருந்து வியாபாரம் முழுக ஆரம்பிக்குது. இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவர் வந்து இருக்கிற சொத்தை கொஞ்சமாக விற்று விற்று ஒரு ஒரு பிரச்சனையாக தீர்க்க ஆரம்பிக்கிறாரு. செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள விட்டு கரைய ஆரம்பிக்குது. சில வருடங்களுக்கு முன்னாடி அவர் வந்து ரொம்ப பெரிய செல்வந்தராக இருந்தார். இப்போ ஒரு சாதாரண மனுஷனை போல வாழ்க்கை அவருக்கு வந்துடுது. இன்னும் கூட அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, மறுபடியும் தன்னோட தொழிலை நல்லபடியாக நடத்தலாம் அப்படின்னு சொல்லி தன்னோட எல்லா சொத்தையும் விற்றுட்டு மறுபடியும் தொழில் ஆரம்பிக்கிறார். இருந்தாலும் அந்த தொழிலும் நஷ்டத்தில் தான் போய் முடியுது. இவர் கடைசியாக ஏற்றிட்டு போன கப்பல், அயல் நாட்டுக்கு வைரத்தை வியாபாரம் பண்ணுறதுக்காக ஏற்றிட்டு போன கப்பல் திடீர்னு ஏற்பட்ட ஒரு புயலால் இவரோட வைரங்களும் அந்த கடல்லையே சேர்ந்து முழுகிடுது. இவர் தப்பிச்சு வந்ததே பெரும்பாடாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதே ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்குது. சரி, வேறு வழி இல்லை, இனிமேல் நம்ம இப்படியே இருந்தோம் அப்படின்னா வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும், சாப்பாட்டுக்கே கஷ்டமாயிடும்னு சொல்லி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ வேலை தேடுறாரு. ஆனால் இவரை பற்றி தெரிஞ்சவங்க யாருமே இவருக்கு வேலை கொடுக்க தயாராக இல்லை. ஏன் அப்படின்னா இவரோட வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதால எல்லாருமே இவருக்கு வந்து ஏதோ கெட்ட நேரம் இருக்குது, அதனால் இவருக்கு வேலை கொடுத்தா நமக்கும் அது தொத்திக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தினால இவரை தவிர்க்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க மனைவி அவங்க வீட்டில் வளர்க்குற சில வாஸ்து குறைபாடையும் சில பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய தவறான செடிகளும் மரங்களும் தான் அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஒரு நாள் காலை உணவு ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் இருக்கிற ஏதோ ஒரு தானியத்தை வச்சு உணவு சமைச்சு சாப்பிட்டுட்டு ஓய்வாக இருக்கிறப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இப்படி ஒரு நிலமை வரும், நம்ம நமக்கு இப்படி ஒரு நிலமை வரும் அப்படின்னு நம்ம கனவுல கூட சிந்திக்கலை. நம்ம இப்படியே இருந்தோம் அப்படின்னா மேலும் நம்ம வாழ்க்கை ரொம்ப மோசமாயிடும், அப்புறம் வாழ்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்ப அவங்க வீட்டை நோக்கி ஒரு துறவி யாசகம் கேட்டு வர்றார். அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றார். கூப்பிட்டதும் இவர் விசித்திரன் போய் ஐயா உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிடும்போது உள்ளே வரும்போதே அவர் இவங்க வீட்டை விசித்திரமாக பார்த்துட்டே வர்றார். இவருக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்ன நம்ம வீட்டை இப்படி பார்க்குறாரு, வீட்டில் அப்படி என்ன இருக்குது, சரி வீட்டோட அழகை வியந்து பார்க்குறாரு போல இருக்குன்னு உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் இந்த மாதிரி காசிக்கு வந்து பாத யாத்திரை போயிட்டுருக்கிற ஒரு துறவி, அதனால் எனக்கு வந்து இன்றைக்கி இரவு இங்கே தங்கிக்கிறதுக்கும் நான் சாப்பிட்றதுக்கு உணவும் கொடுத்தா மட்டும் போதும், உங்களால் அந்த உதவி எனக்கு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறார். ஆனால் இவங்களோட சூழ்நிலை என்ன அப்படின்னா, இரவு உணவுங்கிறதே இவங்க ரெண்டு பேருக்கும் சமைக்கிறதுக்கு தான் போதுமான தானியம் இருக்குது, இன்னொருத்தருக்கு கொடுக்க கொஞ்சம் கஷ்டம். சரி, வந்திருக்கவருக்கு தானியத்தை சமைச்சு கொடுக்கறது அவ்வளோ நல்லது இல்லை, நம்மளை தேடி வந்த விருந்தாளி இவர், இவருக்கு நல்ல சாப்பாடு போடணும் அப்படிங்கிறதுக்காக விசித்திரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தங்கிட்டெல்லாம் கடன் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அவங்கள்ட்ட போய் சின்ன சின்ன வியாபாரி அவங்கள்ட்ட உணவு சமைக்க தேவையான பணத்தை மட்டும் கேட்குறார். ஆனால் இவரோட நிலைமை தெரிஞ்சு யாருமே இவருக்கு உதவி பண்ண முன்வரவே இல்லை. ரொம்ப வருத்தப்படுறார். என்னடா நம்மக்கிட்ட காசு இருக்கிறப்ப எல்லாருமே வந்து நம்ம கூட இருந்தாங்க, இப்போ நம்ம கஷ்டப்படுறப்ப யாரும் நமக்கு உதவி பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு முடிவெடுக்கிறார். தான் வீட்டில் இருக்க போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மாட்டு வண்டியை அடமானம் வச்சு காசு வாங்குறது அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அடமான கடைக்கும் வரார். தன் வீட்டில் இருக்க அந்த மாட்டு வண்டியை கொடுத்துட்டு அன்னைக்கு சமைக்க போதுமான உணவுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட சொல்கிறார். மனைவி ரொம்ப கடுந்துக்கிறாங்க, இவருக்கு சாப்பாடு போடணும் தான், ஆனால் நம்ம வீட்டில் இருக்க பொருள் இதெல்லாம் விற்று தான் சாப்பாடு போடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் செஞ்சதில் எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட விருந்தாளியை நல்ல முறையாக சா கவனிச்சிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத துறவி கேட்டுறார். அவங்களும் அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை விட்டுட்டு நல்லபடியாக சமைச்சு அவருக்கு உணவு பரிமாறுறாங்க. அவரும் நல்லபடியாக சாப்பிட்றார். சாப்பிட்டு முடித்தவுடனே அந்த துறவி சொல்கிறார், நைட்டு தூங்கிட்டு காலையில் நான் போக போகிறேன், அதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு, என்னால் முடிஞ்ச சில விஷயத்த உனக்கு என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த விசித்திரன் கேட்குறாரு, என்ன கேட்குறாருன்னா, சுவாமி, சில வருடங்களுக்கு முன்னாடி நான் ரொம்ப பெரிய பணக்காரன், ஒரு வைர வியாபாரி. ஆனால் இன்றைக்கி என்னோட நிலமை ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன், நான் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு என்னால் உணர முடியுது. எந்த பாவத்தோட கர்மாவின் காரணமாக நான் இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதை தீர்த்துட்டா என்னோட பிரச்சனை தீர்ந்துரும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் ஒரு உபாயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருந்த துறவி சொல்கிறார், மகனே, நீ செய்த பாவத்தின் பலன் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நம்மளோட சாஸ்திரங்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கு, நீ அதை கவனிச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள்லாம் சொல்கிறார். இதெல்லாம் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சதை சொல்கிறார். ஆனால் வந்து உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்மளோட விருட்ச சாஸ்திரம் படி சில விஷயங்களை நம்ம வீட்டில் நடவு பண்ணணும், சில மரங்கள் செடிகளை நம்ம வீட்டில் நடவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்குது, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறார். இவருக்கு ஒன்றும் புரியல. இல்லை சாமி, எனக்கு புரியல அப்படின்னதும், நான் உள்ளே வந்தப்போ உன்னோட வீட்டை விசித்திரமாக பார்த்தேன், நீ அதை கவனிச்சியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் பார்த்தீங்க, இந்த வீட்டோட அழகை வந்து வியந்து பார்க்குறீங்க அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்றார். நிச்சயமாக கிடையாது, உன்னோட இந்த வீட்டின் முன்னாடி நீ நட்டிருக்க சில மரங்கள் வந்து நம்ம சாஸ்திரத்தில் வீட்டின் முன்னாடி நடவு பண்ணக்கூடாதுன்னு சொன்ன சில மரங்களை நட்டிருக்க, அது கூட உன்னோட இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கும். அதனால் அந்த மரங்களை எடுத்துட்டு நல்ல ஆற்றலை, மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய மரங்களை நடவு பண்ணு, உன்னோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சொல்கிறார், அப்போ விசித்திரன் கேட்குறார், ஐயனே, எனக்கு எதுன்னு தெரியாததுனால தான் அந்த தப்பு பண்ணியிருக்கேன். எதெல்லாம் தேவையில்லாத மரம்னு சொல்லுங்கள், எந்த மரங்களை நடவு பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொன்னால் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ துறவி சொல்கிறார், மகனே, மரங்கள்லேயே ரொம்ப உயர்ந்தது அரச மரம். அரச மரத்தை யார் ஒருத்தர் நீர்த்தேக்கங்கள் இல்லை குளத்தருகிய இல்லை ஆத்தங்கரை எங்கே வசதி கிடைக்குதோ அங்கே வந்து அரச மரத்தை நடுறாங்களோ நூற்றுக்கணக்கான யாகம் செஞ்ச பலன் அவனுக்கு கிடைக்கும். அரச மரத்தோட இலைகள் வந்து நீர் தேக்கம் அந்த இடங்களில் விழும்போது ஒரு பிண்டம் வச்சு மூதாதையர்களுக்கு திதி கொடுத்தா என்ன திருப்தி ஏற்படுமோ அப்படி ஒரு திருப்தி ஏற்படும். யார் தினமும் குளிச்சுட்டு அரச மரத்தை தொட்டு வணங்குறாங்களோ அவங்களோட எல்லா பாவமும் விடுதலை கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எதிரின்னு ஒருத்தனும் இருக்க மாட்டான். அரச மரத்தை தொடுறதால மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கும். அதே போல் அரச மரத்தில் மும்மூர்த்திகளும் வாசம் பண்ணுறாங்க. அமாவாசை அன்னைக்கு அரச மரத்துக்கு பூஜை செஞ்சு யார் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்க ஆயிரம் பச தானம் கொடுத்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட அரச மரத்தை நாம் வீட்டில் வளர்க்குறது பற்றி விருட்ச சாஸ்திரத்தில் எந்த விதத்துலேயும் தவறுன்னு குறிப்பில்லை. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, நாம் வீட்டில் அரச மரத்தை வளர்க்கும் போதோ இல்லை அரச மரத்தை நடவு பண்ணும்போதோ அந்த அரச மரத்தோட வேர் நம்ம வீட்டோட அடிப்பகுதியை பாதிக்கும். அதன் காரணமாகவோ இல்லை மற்ற சில பிரச்சனைகளின் காரணமாகவோ அரச மரத்து கிளைகளை உடைக்கிறதோ இல்லை வெட்டுறதோ அரச மரத்தை துன்புறுத்துறதோ மிகப்பெரிய பாவம். இது பல கல்ப யுகங்கள் வந்து நாம் நரகத்தில் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு பெரும் தண்டனையை கொடுத்துரும். அதனால் அரச மரத்தை வீட்டில் வச்சு வளர்க்குறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறார். நாம் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடியதில் முக்கியமான மரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லி மரம். நெல்லி மரம் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியிலிருந்து முக்தியை கொடுக்கக்கூடியது. நெல்லிக்காய் விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச காய். நீங்கள் எல்லா ஏகாதசிலையும் நிச்சயமாக நெல்லிக்காய் வந்து படையல் வைக்கிறத வழக்கமாக வச்சுருக்கிறத பார்த்துருக்கலாம். நெல்லிக்காய் யார் ஒருத்தங்க சாப்பிட்றாங்களோ அவங்களோட வயது வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி நெல்லிக்காய் சாறை குடிக்கிறதால வறுமைங்கிறதே வராது. யார் வீட்டில் நெல்லி மரம் இருக்கோ அங்கே துர்சக்திகளே நுழையாது அப்படின்னு சொல்லி யார் வீட்டில் நெல்லி மரம் இருக்கோ அங்கே விஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் வாசம் பண்ணுறதா நம்பப்படுது. அடுத்த மரம் அசோக மரம். அசோக மரத்தில் தேவதைகள்லாம் வசிக்கிறதா சொல்லப்படுது. இந்த மரம் வந்து நம்மளோட துக்கத்தை அழிக்கக்கூடிய மரம். இதை வீட்டு பக்கத்தில் வச்சு வளர்க்குறதால எப்பவுமே அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அன்னை லக்ஷ்மி தேவி வந்து சீதையை அவதாரம் பண்ண ராவணன் வந்து அவங்கள கடத்திட்டு போனப்ப அவங்க இருந்த இடம் ஒரு அசோகவனம். அப்படி அசோகவனம் சீதைக்கு அடைக்கலத்தை கொடுத்து சீதைக்கு சில விஷயங்களை செஞ்சதால் அன்னை சீதாலட்சுமி ஒரு வரம் கொடுத்துருக்காங்க. எங்கே அசோக மரம் இருக்கோ அங்கே நான் இருப்பேன், அங்கே நான் வாசம் பண்ணுவேன். ரெண்டாவது, அந்த இடம் எப்பவுமே அமைதியும் சந்தோஷமும் குடிகொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வளர்க்க வேண்டிய முக்கியமான மரம் அசோக மரம். அதுக்கப்புறம் வேப்ப மரம். வேப்ப மரம் பொதுவாக வேப்ப மரம் வந்து அன்னை சக்திக்கு உரிய மரம். அப்படி இருந்தால் கூட அதோட தேவதையாக சொல்லப்படுறது சூரிய பகவான். சூரிய பகவானோட மரத்தில் ஒரு மரமாக வேப்ப மரம் சொல்லப்படுது. இந்த வேப்ப மரத்தை நம்ம வீட்டு பக்கத்தில் வளர்க்குறதால நம்மளோட ஆயுள் அதிகரிக்கும், நோய் நீங்கும். வேப்ப மர காற்று பட்டால் நோய்கள் நம்மளை அண்டாது, நோய் நீங்கும். ரெண்டாவது, வேப்ப மரம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் அன்னை மகாலட்சுமி குடிகொண்டுருவா, சகல ச ஐஸ்வர்யங்களும் நம்ம வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் வளர்க்க வேண்டிய மரம் பார்த்தீங்க அப்படின்னா துளசி. வீட்டில் வச்சு வணங்கக்கூடிய ஒரு செடி வகைகளில் ஒன்று. இந்த துளசி யார் வீட்டில் இருக்கோ அங்கே கெட்ட சக்திகள் நெருங்காது, நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் தடுத்து நிறுத்தப்படும். அன்னை மகாலட்சுமியும் விஷ்ணுவும் எப்பவுமே நிரந்தரமாக குடிகொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் மாமரம். மாமரம் வீட்டில் வச்சு வளர்க்குறதால மகாலட்சுமியோட அருளை நாம் பெற முடியும். மகாலட்சுமி நித்தமும் வாசம் செய்யும் மரத்தில் ஒரு மரம் வந்து மாமரம். உயரிய மங்களகரமான மரத்தில் ஒரு மரம் மாமரம். அதுக்கப்புறம் வில்வ மரம். வில்வ மரம் சிவனுக்குரிய மரம். அது மட்டும் கிடையாது, அது முருகனுக்கும் லட்சுமிக்கும் உரிய மரம். எங்கே வில்வ தலம் இருக்கோ அங்கே நான் வாசம் செய்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொன்னது இல்லாமல் வில்வ மரம் தன்னோட புனித தன்மையால் அது இருக்கக்கூடிய இடத்துல இருக்க நபர் மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வழி செய்யுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட வில்வ மரத்தை நம்ம வீட்டு தென்மேற்கோ இல்லை வடமேற்கோ உள்ள பகுதியில் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வறுமை இல்லாமல் நம்மளை காப்பாற்றும். ஒரு நாளும் அந்த வீட்டில் அகால மரணம்ங்கிறதே நிகழாது. அதே போல் அந்த வீட்டில் விதவை பெண் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தென்னை மரம். தென்னை மரம் வந்து ஒரு புனிதமான மரம். அதை மட்டும் இல்லாமல் தேங்காய் வந்து ஒரு நம்மளோட முக்கியமான வழிபாட்டு பொருள்ன்றதால தேங்காய் தரக்கூடிய அந்த தென்னை மரம் ரொம்ப புனிதமான மரம். அந்த தென்னை மரத்தில் கடவுளான சிவபெருமான் வாசம் செய்கிறதா சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா முக்கண்ணை உடைய தேங்காயும் சிவபெருமானும் ஒரே ரூபங்களை கொண்டவர். ஒரு முறை வந்து ஒரு முறை சிவபெருமான் கிட்ட விநாயகர் வந்து இந்த உலகத்திலேயே உயர்வான பொருள் அது அப்படின்னு பார்த்தா உங்களோட தலை தான், உங்கள் தலையவே எனக்கு தானமாக கொடுங்க, அதாவது தலையை வெட்டி கொடுங்கன்னு கேட்டதுக்கு என்னோட தலையோட அம்சமுடைய தேங்காயை தானமாக கொடுத்தாராம். அதனால தான் நம்ம இன்றைக்கும் விநாயகருக்கு செதறு தேங்காய் போடுறத வழக்கமாக வச்சுருக்கோம். அடுத்து சந்தன மரம், அப்புறம் பலாமரம். இது ரெண்டுமே நல்ல வாழ்க்கையையும் லட்சுமி கடாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மரம். இது வளர்ந்தது அப்படின்னா அந்த வீட்டில் துக்கம் இருக்காது, வறுமை இருக்காது, அந்த வீடு செல்வ செழிப்போடு இருக்கும். அடுத்து வாழை மரம். இது வந்து அடுத்து வாழை மரம். வாழை மரம் பார்த்தீங்க அப்படின்னா வாழையடி வாழையாக அந்த குடும்பம் தழைச்சி ஓங்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உடைய மரம். ரெண்டாவது, எங்கே வாழை மரம் இருக்கோ அங்கே விஷ்ணு பகவான் வாசம் செய்கிறதா சொல்லப்படுது. அங்கே பணப்பிரச்சனையே வராது, பணத்தட்டுப்பாடு வந்தாலும் உடனடியாக தீந்துரும் அப்படின்னு சொல்லி வாழை மரத்தோட சிறப்பை சொல்கிறாங்க. வாழை மரத்து, அதாவது வாழைப்பழம் ரொம்ப உயர்வானது வழிபாட்டுக்கு. ஏன் அப்படின்னா வாழை மரம் மட்டும்தான் எந்த எச்சிலும் இல்லாமல் தன்னோட வேர் மூலியமாகவே அடு அடுத்த ஒரு கண்ணை கொண்டு வந்து அது மூலயமா புனிதமான எச்சில் படாத ஒரு பழத்தை இறைவனுக்கு படைக்கிறதுக்காக கொடுக்குது. இந்த வாழைப்பழத்தில் அஷ்டலட்சுமிகளையும் குடியிருக்கிறதால வாழை மரம் எங்கே இருக்கோ அங்கே செல்வ செழிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வீட்டில் என்னென்ன மரம்லாம் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னா நம்ம வீடு இருக்க பகுதியில் வளர்க்கக்கூடாது, காம்பவுண்டுக்குள்ளன்னு அர்த்தம். என்ன வளர்க்கக்கூடாதுன்னா புளிய மரம் வளர்க்கக்கூடாது. ஏன் வளர்க்கக்கூடாது அப்படின்னா வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் புளிய மரம் இருந்தது அப்படின்னா முன்னேற்றம் தடைப்படும், குடும்பத்தில் ஆரோக்கியம் பாதிக்கும். ஏன்னா வேப்பம் உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய மரம். வே குடியிருந்தீங்க அப்படின்னா அது உடல் உபாதைகள் அதை அடிக்கடி கொடுக்கக்கூடிய மரம். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்துக்கு தொடர்ந்து உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த மரம் பனை மரம். பனை மரத்தை யாருமே வீட்டில் வளர்க்க மாட்டாங்க. பொதுவாக பனை மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு நம்மளோட சாஸ்திரம்னு சொல்லுது. அகத்தியர் அவரோட ஒரு நூலில் வளர்க்கக்கூடாத மரத்தில் முக்கியமான மரம் வந்து பனை மரம் சொல்கிறாரு. வீட்டில் வளர்க்கக்கூடாத மரம், வளர்க்கக்கூடாத மரம் இல்லை, நம்ம காம்பவுண்டுக்கு வெளியில் வச்சுக்கலாம். அதாவது நம்ம வயல்வெளியில் இல்லை ஆத்தங்கரையில் குளத்தங்கரையில் நிச்சயமாக பனை மரம் வைக்கிறது நல்லது தான். ஏன் பனை மரம் வைக்கக்கூடாது அப்படின்னா அது வம்சத்தை அழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க குழந்தைகள் எப்போவுமே ஒரு முன்னேற்றம் இல்லாமல் ஒரு நார்மலான வாழ்க்கையை தான் வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ரீதியான காரணம் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பனைமரம் தான் இருக்கிறதுலையே இந்த மின்னோட்டத்தை, மின் கடத்தின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மின்னல்லேருந்து வரக்கூடிய லட்சக்கணக்கான வாட்ஸ் மின்சாரத்தை நேரடியாக பூமிக்குள்ளே கடத்தக்கூடிய மரத்தில் ஒன்று தான் பனைமரம். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்க பனைமரத்தை நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா மின்னல் எந்த நேரமும் உங்கள் வீட்டை தாக்கலாம் அப்படிங்கிறதால தான் அவங்க பனைமரத்தை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வளர்க்கக்கூடாத மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம் வந்து வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. பொதுவாக மூங்கில் மரம் வந்து வாஸ்து சாஸ்திரப்படி வளர்க்கக்கூடாத மரம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் மூங்கில் மரம் வளர்கிற வீட்டில் சிக்கல்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, பொதுவாக மூங்கில் இருக்கிற இடத்துல விஷ நாகங்கள் குடிகொண்டிருக்கும். அதனால் மூங்கில் மரம் வீட்டு பக்கத்தில் அழகுக்கோ இல்லை வேறு எதுக்கோ வளர்க்கிறத தவிர்த்துருங்க. அதோட நல்லதை விட கெட்டது அதிகம். அதுக்கப்புறம் வீட்டில் வளர்க்கக்கூடாத மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் வீட்டில் வளர்க்கக்கூடாது. முருங்கை, கல்யாண முருங்கை ரெண்டுமே வளர்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதிவேகமான காற்றை தாங்காத மரங்கள் இதெல்லாம் உடனே முறிஞ்சி விழுந்துரும். அதனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய சேதாரம் ஏற்படும் அப்படிங்கிறது இப்பயான காரணமாக இருந்தால் கூட முருங்கை மரம் ஒரு விதமான தொழில் முடக்கத்தை கொடுக்கக்கூடிய மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை வீட்டை ஒட்டி, நான் சொல்கிறது எல்லாமே வீட்டை ஒட்டி வளர்க்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியில் தாராளமாக வளர்க்கக்கூடிய மரங்கள் தான். முருங்கையும் கல்யாண முருங்கையும் வீட்டில் வளர்க்கவே கூடாது. இது தொழில் முடக்கத்தை கொடுக்கக்கூடிய மரம். பெரும் காற்று வீசுகிற நேரம் அது முறிஞ்சு விழுந்து வீட்டில் பெரிய சேதாரத்தை ஏற்படுத்திடும். அதுக்கப்புறம் நாவல் மரம், பப்பாளி மரம், இது ரெண்டையும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. இப்படி வளர்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் செல்வ வளம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு அகத்தியர் தன்னோட நூலில் சொல்லும்போது நெல் நாவல் மரம் நிச்சயமாக வீட்டை ஒட்டி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வெளியில் உங்கள் தோட்டத்தில் இல்லை வயல்வெளிகளில் மற்ற இடங்களில் இந்த மரங்கள்லாம் வளர்க்கலாம். மேலே சொன்ன மரங்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்தாலும் மேலே சொல்ல செடிகள், குறிப்பாக நீங்கள் கள்ளி செடியை உங்கள் வீட்டில் வளர்க்கவே கூடாது. முள்ளுடைய செடியான கள்ளி செடி வீட்டில் வளர்ந்தது அப்படின்னா முற்களை உடைய எந்த செடியையும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. அது அழகுக்காகவும் சரி வேறு எதுக்காகவும் வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்ந்தது அப்படின்னா அது ஒரு கெட்ட சகுனத்தை தான் கொடுக்கும், கெட்ட விஷயங்களை தான் நமக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு மரம் தன்னோட வாழ்க்கையை முடிச்சுட்டு இறந்து போச்சு அப்படின்னா, ஒரு மரம் இறந்த மரம், காஞ்சி போன மரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. உடனே அதை வெட்டி அகற்றிடணும். அப்படி அகற்றலை அப்படின்னா அது அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட நிகழ்வை குறிக்கும். அந்த மரத்தோட நிழல் படும்போது ஒரு கெட்ட நிகழ்வு நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இப்படி அந்த துறவி அந்த விசித்திரனுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து, மகனே நான் வந்த வேலை முடிஞ்சு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு போகிறார். அந்த துறவி சொன்ன மாதிரியே விசித்திரன் வந்து தான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட மரங்களை எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு அவர் சொன்ன சில நல்ல மரங்களை நடவு பண்ண ஆரம்பிக்கிறார். நடவு பண்ண சில மாதங்கள்லேயே தன்னோட வெளிநாட்டு வியாபாரி ஒருவர் இவரை வந்து பார்த்து இவரோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, வாங்க நான் உங்களுக்கு மறுபடியும் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சில விலை உயர்ந்த வைரங்களை இவருக்கு கடனாக வியாபாரத்துக்கு கொடுக்குறாரு. அந்த வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிது. அந்த லாபத்து மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவரோட செல்வங்களை சேர்க்க ஆரம்பிக்கிறாரு. மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட சில வருஷத்துலேயே இவர் பெரிய செல்வந்தரா, அதுக்கு முன்னாடி இருந்ததை விட பெரிய செல்வந்தரா தன்னோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறார். இந்த கதையை சொல்லி முடித்த கிருஷ்ண பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய மரங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே இல்லையா, வளர்க்கக்கூடாத மரங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டே இல்லையா, அதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா மனித குலத்துக்கு தேவையான அத்தனை விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் மனித குலத்தோட மேன்மைக்கும் நன்மைக்காகவும் தான். அதை முழுமையாக நம்பி செய்ய வேண்டியது உங்களோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் இந்த கதையை முடிச்சிருவார். இப்போ மேலே சொன்ன மரங்களில் ஏதாவது கெட்ட மரங்கள் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை அகற்றிடுறது ரொம்ப நல்லது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.